Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு Beauty Tipsல lip gloss, lip balm, அது மட்டும் இல்லாமல் நம்ம லிப்ஸை பிங்காக மாற்றுறதுக்கு 3 in 1 lip care வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த 3 in 1 lip care செய்யறதுக்கு கிச்சனில் இருக்கிற ரெண்டே ரெண்டு ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் 1 ஹவருக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுட்டேன். பீட்ரூட் 1 சின்னதாக இருக்கிறதுனால நான் 1 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஹாஃப் பீட்ரூட்டே போதும். ஃபர்ஸ்ட் பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பீட்ரூட்ல ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். உதடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஏரியாங்க. இந்த உதடுகளில் பலதும் சாப்பிட்றோம், பட் போதிய அளவில் நரிஷ்மெண்ட் ஹைட்ரேஷன் கொடுக்கறது இல்லை. இதனால நம்ம லிப்ஸ் எல்லாம் ரொம்ப சீக்கிரமே ட்ரை ஆயிருது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம லிப்ஸ்ல போடும்போது அந்த ட்ரைனஸை போக்கி சாஃப்ட் பண்ணி கொடுக்கும் நல்லா. இப்போ பீட்ரூட் எல்லாம் நல்லா துருவி எடுத்துட்டோம். ஒரு சின்ன கப் எடுத்து அதில் ஃபில்டர் வச்சு கையினாலேயே ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துடலாம். மிக்சி ஜார்லெல்லாம் போட்டு அடிக்க வேண்டியது இல்லைங்க. பீட்ரூட் ஜூஸ்னால நம்மளோட லிப்ஸ் சாஃப்ட் ஆகிறது மட்டும் இல்லாம கலரும் பிங்கா மாறுது. இப்போ நம்மளுக்கு பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்டவ்ல ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த ஜூஸை பாயில் பண்ணி எடுத்துக்க போறேன். இது ரொம்ப நேரம் பாயில் ஆக வேண்டியது இல்லைங்க. நான் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் யூஸ் பண்ணல, அதனால கொஞ்சமா பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் பாயில் ஆனால் போதும், ரொம்ப நேரம் பண்ண வேண்டியதில்லை. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டர்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைட் பிங்கா வேணும்னா பீட்ரூட் ஜூஸ் கம்மியா போட்டுக்கலாம். நல்லா டார்க் கலர் வேணும்னா பீட்ரூட் ஜூஸ் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற அளவு ரொம்பவும் டார்க்கா இல்லாம லைட்டாவும் இல்லாம மீடியம் ரேஞ்சில் இருக்கும். பட்டரும் ஜூஸும் உடனே மிக்ஸ் ஆயிராது. கொஞ்சம் டைம் கேப் விட்டு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வச்சிருந்தோம்னா பட்டர் வந்து ஜூஸை நல்லா அப்சர்வ் பண்ணி அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். ஈஸியாக மிக்ஸும் ஆயிரும். இப்போ நம்மளுக்கு 3 in 1 lip care சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சின்ன பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 15 to 20 days வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துக்காதனால சிலருக்கு லிப்ஸ் பிளாக்காக இருக்கும், சிலருக்கு நேச்சுரலாகவே லிப்ஸ் பிளாக்காக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் போடுவாங்க, பட் அதுக்கான லிப் கேர் ப்ராப்பராக யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால லிப்ஸ் பிளாக் ஆயிரும். எந்த மாதிரி லிப்ஸ் பிளாக் ஆனாலும் இந்த லிப் கேர் யூஸ் பண்ணும்போது லிப்ஸ் நல்லா பிங்கிஷாக மாறிடும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வின்டர்ல எல்லாத்துக்கும் லிப்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிரும். சிலருக்கு லிப்ஸ் எல்லாம் வெடிச்சா அதுல இருந்து பிளட் எல்லாம் கூட வரும். இதுல சேர்த்திருக்கிற பட்டர், பீட்ரூட் ஜூஸ் லிப்ஸுக்கு ட்ரைனஸை போக்கி நல்ல ஸ்மூத்னஸ் கொடுக்கும். இது தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க.
இந்த லிப் கேரை டெய்லியும் நீங்க வெளியில போகும்போது லிப் கிளாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வெளியில போகும்போது யூஸ் பண்றது கஷ்டமா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க டெய்லியும் நைட் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்க லிப்ஸ் நல்லா சாஃப்டா பிங்கா மாறிடும். Health is wealth. So ஹெல்த்தியான இந்த 3 in 1 lip கேரை நீங்க வீட்லயே செஞ்சு யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you friends.